வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகா சங்கடஹரசதுர்த்தி வழிபாடு முறையை பார்க்க போறோம். அது கூடவே நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம். இந்த பரிகாரம் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சங்கடஹரசதுர்த்தி அன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். விநாயக பெருமான் அவதரித்த மாதமானது அப்படின்னா ஆவணி மாதம் தாங்க. ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடஹரசதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மகா சங்கடஹரசதுர்த்தி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்குரிய கிழமையா பார்க்கப்படுது. குரு பகவானுக்குரிய கிழமையில வரக்கூடிய மகா சங்கட சதுர்த்தி அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது அன்றைய தினம் வாஸ்து நாளாகவும் கருதப்படுதுங்க. வாஸ்து நாள் அப்படின்றதுனால வாஸ்து பகவானோட அருளையும் நம்ம அன்றைய தினம் பெற முடியும். இப்படி இவர்கள் மூவரோட அருளையும் பெறுவதற்கு அரிய ஒரு நாள் அப்படின்னா இந்த நாள்ங்க. இந்த நிகழ்வு 18 வருடங்களுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படுதுங்க. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த நாட்கள்ல நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு கட்டாயம் வேண்டுதல் பலிக்குங்க. வேண்டுதல் பலிக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நீங்க எந்த முறையில எந்த பொருளை கையில் வைத்து கொண்டு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. சதுர்த்தி அப்படின்றது விநாயக பெருமாளுக்கு உகந்த திதியா கருதப்படுது. அதுலயும் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு இரண்டு திதிகள் வருங்க. தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்வோம். நிலவு எப்படி தேய்ந்து கொண்டே போதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களும் தேய்ந்து கொண்டே செல்லும் அப்படின்றதுக்காக தான் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்திய சங்கடம் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்திய விநாயக பெருமான் அவதரித்த ஆவணி மாதத்துல வரும்போது அதை மகா சங்கடஹரசதுர்த்தி அப்படின்னு சொல்றோங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகா சங்கடஹரசதுர்த்தி வருடத்திற்கு ஒரு முறை வரும். அந்த நாட்கள்ல தவறாம விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படின்றது அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டதுக்கு சமங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த நாள்ல குரு பகவானையும் வாஸ்து பகவானையும் வழிபாடு செய்வது அப்படின்றது நன்மையை உண்டாக்குங்க.
இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியை தவறாம நம்ம வழிபாடு செய்யணுங்க. அப்படி நம்ம மகா சங்கடஹரசதுர்த்தி நாள்ல வழிபடும் போது நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடிய வேண்டுதல் இருக்கு இல்லையா, அந்த வேண்டுதல்கள் உடனே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பொருள், நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான சிறிய பொருளை வைத்து நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அது உடனே பலிக்குங்க. அன்றைய தினத்துல நம்ம விநாயக பெருமானை தவறாம வழிபாடு செய்யணுங்க. விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. உடல் நலம் காரணமாக விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால இயன்ற அளவு பால் பழம் சாப்பிட்டு கொண்டு நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாங்க. ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு கூட நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம், தவறு கிடையாது. இப்படி நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்யும்போது விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வீட்டிலேயே வழிபாடு செய்யறவங்களா இருக்கும் பட்சத்துல அருகம்புல்லை வாங்கி விநாயக பெருமானுக்கு 108 போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாங்க. இந்த வருடம் வரக்கூடிய மகா சங்கடஹரசதுர்த்தி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி வருது. அன்றைய நாள்ல மாலை 6:15க்கு மேலதான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குதுங்க. அதனால 6:15க்கு மேல விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து வழிபாடு செய்யுங்க. விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம முன்வைப்போம் இல்லையா? அப்படி வேண்டுதல்களை முன்வைக்கும் பொழுது நம்மளுடைய கைகள்ல ஒரு பொருள் இருக்கணும் அப்படின்னு சொன்ன இல்லையா? அந்த பொருள் என்ன அப்படின்னா குன்றின் மணிங்க. சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சிவப்பு மற்றும் கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய குன்றின் மணியை நம்ம கையில வைத்து கொண்டு வழிபாடு செய்யணுங்க. இந்த குன்றின் மணியை நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். இத பொதுவாகவே விநாயகரோட கண் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி விநாயகரோட கண்ணாக இருக்கக்கூடிய இந்த குன்றின் மணியை நம்ம கையில வைத்து கொண்டு நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலோ, இல்ல தோஷங்களால சங்கடங்களால நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தீராத பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட விநாயகர் பெருமானோட கடைக்கண் பார்வை அது மேல பட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. இப்படி குன்றின் மணியை கையில் வைத்து கொண்டு வழிபாடு செய்துட்டு அந்த குன்றின் மணியை அப்படியே விநாயகரோட பாதத்துல வச்சிடுங்க. vinayagar chaturthi வரும் சமயத்துல வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம நீர்நிலையில கரைப்பதற்காக எடுத்து செல்வோம் இல்லையா? அப்ப இந்த குன்றின் மணியை எடுத்து சென்று நீர்நிலையில போட்டு வருவது அப்படின்றத செய்திடுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தியில செய்யும் பொழுது நம்மளோட வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேற்றி தருவார் நம்மளோட விநாயக பெருமாளுங்க. கூடவே அன்றைய தினம் முழுவதும் நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. சத்தமா சொல்லணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. மனதிற்குள்ளாகவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க.
அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அருகம்புல்லை வைத்து கொண்டு மாலை 6 மணிக்கு மேல, அதான் 6:15க்கு மேல சங்கடஹர சதுர்த்தி பூஜையில நீங்க கலந்து கொள்வது அப்படின்றத செய்யுங்க. நீங்க கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்லயே இந்த பரிகாரங்களை செய்யலாம். நான் சொல்லியிருந்த மாதிரி அருகம்புல்லை வைத்து 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அதே நேரத்துல வீட்டு பூஜை அறையில தண்ணீர் தெளித்து பச்சை கற்பூரத்தை தூவிட்டு அதுக்கு மேல ஒரு தட்டை வைத்துக்கோங்க. அந்த தட்டு மேல கிளியாத ஒரு நல்ல வெற்றிலையை வச்சுக்கோங்க. அதற்கு மேல 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேல மஞ்சள்ல விநாயகர் பிடித்து வைப்பது அப்படின்றத செய்து கூட நீங்க வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்க விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த விநாயகருக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்வது அப்படின்றது இன்னுமே நல்ல பலனை கொடுக்குங்க. இவருக்கு நெய்வேத்தியமாக பொரி உருண்டை வைத்து வழிபாடு செய்யுங்க, அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவானுக்குரிய கிழமையில வருவது அப்படின்றதுனால கருப்பு கொண்ட கடலை வைத்தும் வழிபாடு செய்யலாம். அவல், வெல்லம் இது போன்ற பொருட்களை வைத்து கூட நீங்க அவருக்கு நெய்வேத்தியம் செய்து அன்றைய தினத்துல வழிபாடு செய்யலாங்க. அருகம்புல் இல்லாதவங்க உதிரி பூக்களை வைத்து கூட நீங்க அர்ச்சனை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. ஓம் கங்கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அத்தனை நேரம் சொல்ல முடியல, எனக்கு டைம் இல்லை, நான் ஒர்க் பண்றேன் அப்படின்றவங்க முடிந்தது 27 முறையாகுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்வது அப்படின்றத நாளைய தினத்துல செய்துடுங்க. நான் சொல்லியிருந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அந்த ஒரு பொருளை வைத்து இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்த இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல போறீங்களா இல்லை 27 முறை சொல்ல போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.